ததஹ பரிவிதஸ்தாபிஹ ஈசானோ தேவசக்திபிஹ ஹன்யந்தாம் அசுரா சீக்ரம் மம பிரீத்யாஹ சண்டிகாம். ததஹ பரிவிருத்தாஸ்தாபிஹ ஈசானோ தேவசக்திபிஹ. அந்த தேவி சக்தியோட பரிவிருத்தம்னா சரௌண்டட். ஓகே, சரௌண்டட் பையா என்ன ஆகுது? ஈசானம், ஈசானம்னா ஈசானன் யாருது? சிவன். சிவன் வந்து சண்டிகா தேவிட்ட சொல்றான். என்ன சொல்றானாம்? ஹன்யந்தாம் அசுரா சீக்கிரம் மம பிரீத்தியாக சண்டிகாம். ஹே சண்டிகா தேவி, ஹே தேவி, நான் வந்து உனக்கு எல்லா சகாயம் பண்றேன், அதனால நீ என்ன பண்ணு, சீக்கிரம், சீக்கிரம்னா எத்தனை வேகம் முடியுமோ அத்தனை வேகம் அந்த அசுரர்களை, அசுராம் ஹன்யதாம், ஹன்யதாம்னா எல்லாரையும் நீ வதம் பண்ணிவிடு, எல்லாரையும் நாசமாக்கிவிடு, அதுக்குள்ள என்னெல்லாம் சகாயம் உனக்கு வேணுமோ அந்த சகாயத்தெல்லாம் நான் உனக்கு பண்ணித்தரேன்னு சொல்லி ஈசானன் சொல்லப்பட்ட சிவன் வந்து தேவிக்கு, இந்த காளி தேவிக்கு வந்து சொல்றாளாம். ஏன்னா ஒருத்தன் சகாயம் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால ஈசானன் வந்து தேவிட்ட அவளை ஒரு புரோத்சாகம் நம்ம கொடுக்குறா, நீ வந்து எல்லா இதுவும் பண்ணு, நான் உனக்கு என்ன சகாயம் வேணுமோ அதெல்லாம் பண்ணித்தரேன்னு சொல்லி சண்டிகா தேவி கிட்ட பகவான் சொல்றா இங்கே. ததோ தேவி ஷரீராத்து வினிஷ்கிராந்தாதி பீஷணா சண்டிகா சக்திரத்யுக்ரா சிவா சதனிநாதினி. ததோ தேவி ஷரீராத்து வினிஷ்கிராந்தாதி பீஷணா. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? தேவியோட சரீரத்திலேருந்து சண்டிகா சக்தி சொல்லப்பட்ட ஒரு சக்தி வருது. எப்படி இருக்காம் அது? வினிஷ்கிராந்தாதி பீஷணா, அதி பீஷணா, அதி பயங்கரமா இருக்காம் அந்த சக்தி. அது என்ன பண்றது? சண்டிகா சக்தி அத்யுக்ரா, ரொம்ப உக்ரமா இருக்கிற தேவி சிவா சதநிநாதினி, சப்தம் பண்ணிட்டு வரதாம். சதநிநாதினா சப்தம் கேட்கறது. எப்படி அது சிவா, சிவா சொன்னா 100 நரிகளோட சப்தம் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு தேவி அவள், அவளோட சத்தம் அப்படி வருதாம். ஒரு 100 நரிகள் சப்தம், இந்த குள்ள நரிகள் சொல்லுவா இல்லையா, அது சப்தம் பண்ணா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சத்தம் அந்த தேவிக்கு இருக்காம். அது பயங்கரமா இருக்கு அந்த சத்தம். அந்த சத்தம் கேட்டாலே எல்லாரும் பயப்படுவா. அந்த மாதிரி ஒரு ரூபம் அந்த சண்டிகா சக்தி சொல்லப்பட்ட ஒரு சக்தி வருது. சிவா சதனிநாதினி, 100 குள்ளநரி மாதிரி சப்தம் பண்ணிட்டு ஒரு தேவி வரா. இந்த தேவிக்கு அப்புறமா சிவதூதி சொல்லி ஒரு பேர் வருது. அது இந்த தேவி தான் சிவதூதியா ஆக போறா, அப்படி கியாத்தி அடைய போறாளாம். ஸோ அந்த மாதிரி ஒரு தேவி 100 நரிகளோட சத்தம் வந்தா எப்படி இருக்குமோ அந்த பயங்கரமான சத்தம் பண்ணிட்டு ஒரு தேவி அந்த சரீரத்திலேருந்து வழியில வரா. சாச்சாஹ தூம்ரஜட்டிலம் ஈசானாம் அபராஜிதா தூதத்வம் கச்ச பகவன் பார்ஸ்வம் சும்ப நிசும்பயோஹ.
ஸோ அந்த தேவி சிவா சொல்லி சத்தம் பண்ணிட்டு வரா இல்லையா, அந்த தேவி சொல்றா யார்கிட்ட? ஈசானான சிவன்கிட்ட. அவள் பேர் என்னது? அபராஜிதா. அபராஜிதா மீன்ஸ் யார்கிட்டயுமே தோக்காத்தவள், அவள் எல்லாமே ஜெயிக்கப்பட்டவள் தான். ஸோ அந்த அபராஜிதா ஆனால் அந்த தேவி சொல்றாளாம் சிவன்கிட்ட, என்ன சொல்றா? ஹே தூதா, தூதத்வம் கச்ச பகவன், ஹே தூதனே நீ வந்து போ. எங்க போ சொல்றா? பார்ஸ்வம் சும்ப நிசும்பயோஹோ, நீ சும்பன்கிட்டே நிசும்பன்கிட்டேயும் என்னோட மெசஞ்சரா தூதனா நீ போ சொல்லி தேவி சிவனுக்கிட்ட ஆர்டர் பண்றாளாம். நீ போய் இந்த மாதிரி யுத்தத்துக்கு அவங்ககிட்ட ரெடியாகிறதுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி ஈசானன்கிட்ட தேவி சொல்றா. இவள் யாராக்கும் அபராஜிதா, யாருக்கிட்டையுமே தோக்க மாட்டா, இவளை யாராலும் ஜெயிக்க முடியாது, இவள் தான் எல்லாரையும் ஜெயிப்பள். அதனால அபராஜிதான்னு தேவிக்கு ஒரு பேரு. அந்த அபராஜிதையான தேவி ஈசனை தூதனா பண்ணி இந்த சும்ப நிசும்பன் கிட்ட போய் அந்த மெசேஜை சொல்ல சொல்றா. ப்ரூஹி சும்பம் நிசும்பம் ச தானவாவதி கர்விதௌ ये चान्ये दानवास्तत्र युद्धाय समुपस्थिताः. ப்ரூஹி சும்பம் நிசும்பம் ச தானவா அதிகர்விதௌ ஏ சான்யே தானவாஸ்தத்ர யுத்தாய சமுபஸ்திதாः. சிவனை தூதனாக்கியிருக்காளே ஈசானன், அந்த தூதன்கிட்ட தேவி சொல்லிவிடுறா, நீ வந்து அந்த சும்ப நிசும்பன் இருக்கிற இடத்துல போ, அவளை போய் பார்த்து நீ பேசு, அதல்லாதக்கே வேங்க அங்கே இருக்கிற பாக்கியெல்லாம் தானவர். ஓகே, அவ ரெண்டு பேர் மாத்திரம் இல்லையே, நிறைய அவளுக்கு கையாள் காலாள் நிறைய இருக்காளே, அந்த தானவா எல்லார்கிட்டையும் சொல்லு, நான் வந்து யுத்தத்துக்கு தயாரா இருக்கேன், அவளை யுத்தத்துக்கு தயாரி பண்ணிட்டு என்கிட்ட வர சொல்லு, அவ கூட நான் யுத்தம் பண்றதுக்கு ஐ ஆம் ரெடி அப்படின்னு சொல்லி ஈசானன் கிட்ட தேவி அவனை தூத்தனா ஆக்கி அங்க ஒரு மெசேஜை அனுப்புறா. த்ரைலோக்யமிந்திரோ லபதாம் தேவா சந்து ஹவிர்புஜः யூயம் பிரயாத பாதாளம் யதி ஜீவிதுமிச்சத. இங்க தேவி வந்து தூதன்கிட்ட சந்தேஷத்தை அனுப்புறா. என்ன சந்தேஷம் அனுப்புறா? திரைலோக்கியமிந்திரோ லபதாம் தேவா சந்து ஹவிர்புஜா யூயம் பிரயாத பாத்தாளம் எது ஜீவித்து மிச்சதா. ஜீவிக்கிறதுக்கு இச்சை இருந்ததுன்னா, அவளுக்கு இனி ஜீவிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா ஒரு கண்டிஷன் என்னது? அந்த சந்தேஷத்துல என்ன சொல்றா? திரைலோக்கியம் இந்திரோ லபதா, இந்த மூணு லோகங்களும் இந்திரனுக்கு திருப்பி கொடுக்கணும் அவட்ட சொல்ல சொல்றா. அந்த மூணு லோகம் இந்திரனுக்கு திருப்பி கொடுக்கணும் அவ. அதே போல தேவாகா சந்து ஹவிர்புஜா, ஹவிர்புஜங்கள், ஹவிர்புஜன்னா அவளுக்கு ஆவிர்பாகம் கொடுக்குறா இல்லையா, அந்த ஹோமத்துல எல்லாம் கொடுக்குறாளே ஆஃபரிங்ஸு, அந்த ஆஃபரிங் எல்லாம் எல்லா தேவதைகளும் கிடைக்கணும். ஏன்னா இந்த அசுரெல்லாம் என்ன பண்ணியிருக்கா, அந்த ஆஃபரிங் எல்லாம் தேவதைகளுக்கு போகிறது நிறுத்தியிருக்கா, எல்லாம் அவளுக்கு தான் சொல்லி சொர்க்கத்தையும் கொடுக்கறது இல்லை. அதுபோல் அவ ஸ்தானங்களெல்லாம் அவள் எடுத்து வச்சுன்னு விடுறா, அவளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆஃபரிங்ஸ் எல்லாம் நிறுத்தி விடுறா. அதனால தேவி சொல்றா எல்லாருக்கும் அவ ஆஃபரிங் போகணும், அந்த ஆஃபரிங் கிடைக்கணும் அவளுக்கெல்லாம், அதெல்லாம் திருப்பி கொடுக்கணும்.
அதே போல யூயம் பிரயாத பாத்தாளம், அவ வந்து எங்க போனோம்? பாத்தாள லோகம். பாத்தாள லோகத்துல தான் இந்த அசுரர்கள்லாம் ஜீவிக்கப்பட்ட இடம். அதனால மரியாதைக்கு பாத்தாள லோகத்துக்கு அவ போனோம். எப்போ எது ஜீவித்தும் இச்சதா, அவளுக்கு ஜீவிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா இந்த 3 கண்டிஷன் ஒத்துக்கணும். ஒன்று, இந்திரனுக்கு அவனோட இந்திரலோகம் கிடைக்கணும், அதே மாதிரி எல்லா அபிசுகளும் தேவதனுக்கு கிடைக்கணும், மூணாவது இவ பாத்தாள லோகத்துக்கு போகணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அது நல்லது. அது இல்லாட்டா அடுத்தது ஒன்று இன்னொரு கண்டிஷன் வைக்கிறா தேவி இங்கே. பலாபலே பாதத சேத் பவந்தோ யுத்தகாங்கிணः ததா கச்சத திருப்யந்து மச்சிவாः பிஷிதேன வஹ. பலாவலே பாதத்த சேத் பவந்தோ யுத்தகாங்கிணஹ. தேவி சொல்றா இந்த 3 கண்டிஷன் ஃபர்ஸ்ட் சொல்றா. இந்திரனுக்கு திரைலோக்கியம் கிடைக்கணும், தேவதைகளுக்கு அவ ஆவிர்பாகம் கிடைக்கணும், அப்புறம் இவ அசுர லோகத்துக்கு போகணும், பாதாள லோகத்துக்கு போகணும். அது இல்லாட்டா மரியாதைக்கு எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கலைன்னா தைரியம் உண்டுனா எங்கிட்ட யுத்தம் பண்ணத்துக்கு வரட்டும். ஓகே, பலாவலே பாதத்தை சேத் பவந்தோ யுத்த காங்கிணஹா, எங்கிட்ட யுத்தம் பண்ண தயார், அவளுக்கு பயம் இல்லைன்னா எங்கிட்ட யுத்தம் பண்ணறதுக்கு வரட்டும். இல்லாட்டா என் கூட இருக்கிற இந்த சிவா சொன்னா என்னது, 100 நரிகள் மாதிரி உள்ள சத்தம் பண்றது சொன்னேனே, அந்த மாதிரி சிவா சொல்லப்பட்ட அந்த 100 நரி சத்தம் உள்ள அந்த இடத்து அந்த நரிகள் என்ன பண்ணுமா, இவாளோட மாம்சத்தை சாப்பிட்டுடும். பிஷிதேன வஹா, பிஷிதேனா மாம்சம். ஓகே, மாம்சத்தை சாப்பிட்றவாளுக்கு தான் பிசாசு சொல்லுவா சம்ஸ்கிருதத்துல. யாரெல்லாம் மாம்சம் சாப்பிட்றோ அவளுக்கு பிசாசு சொல்லி சொல்றா. அதனால பிஷிதேன வஹா. ஸோ அந்த நரிகள் என்ன பண்ணும், இவாளோட மாம்சத்தை எல்லாம் சாப்பிட்டுட்டு திருப்தியந்தஹா, அது வந்து ரொம்ப திருப்தி அடையும், சந்தோஷத்தை படும். அந்த கண்டிஷன் ஓகேயா சொல்லி சிவதூதனான அந்த ஈசானங்கிட்ட தேவி இந்த சந்தேஷத்தை சொல்லி விடுறான். ஐதர் அவ இதெல்லாத்தையும் விட்டு கொடுத்து பாதாள லோகத்துக்கு போனோம், இல்லை அவளுக்கு தைரியம் உண்டுனா எங்கிட்ட யுத்தத்தை பண்ணட்டும், யுத்தத்துல என் கூட இருக்கிற அந்த சிவா சொல்லப்பட்ட அந்த 100 நரி போல உள்ள அந்த சக்தி உள்ள அந்த தேவி என்ன பண்ணலாம், இவளோட மாம்சத்தை எல்லாம் சாப்பிட்டு அவள் சந்தோஷத்தை அடைவாள். அது ஓகேயா சொல்லி கேட்டு விடுறா. யதோ நியுக்தோ தௌத்யேன தயா தேவ்யா சிவஸ்வயம் சிவதூதீதி லோகேஸ்மின் ததஹ சா க்யாதிமாகதா. யதோ நியுக்தோ தௌத்யேன தயா தேவ்யா சிவஸ்வயம், தேவியால நியுக்தோன்னு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கா. யாரே? சிவஹா, இந்த சிவனான ஈசானனை என்ன பண்ணியிருக்கா, நீ வந்து தூதனா போ, சும்பனி சும்பன் கிட்ட போய் யுத்தத்துக்கு அவளை ரெடியாக சொல்லு, நான் ரெடி. இல்லாட்டா அவள்கிட்ட என்ன சொல்லு, இந்திரனுக்குள்ள லோகத்தையும் இந்த ஹவிர்புஜத்தையும் கொடுத்து பாதாள லோகத்துக்கு போனா அவளுக்கு நல்லது. அப்படி இல்லை தைரியம் இருந்துன்னா என்கிட்ட யுத்தம் பண்ணறதுக்கு வர சொல்லு, யுத்தத்துல அவ என்னோட சிவா சொல்லப்பட்ட 100 நரி உள்ள அந்த தேவி வந்து இவாளை சாப்பிட்டு விடுவாள் அப்படின்னு சொல்லி சொல்றா. ஸோ இந்த மெசேஜை வந்து இந்த தேவி யார்கிட்ட சொல்றா, ஈசானனை தூதனாக்கியிருக்கா. அதனால நியுக்தோ தௌத்தியனா, தௌத்தியன்னா தூதன். ஓகே, தூதனை மெசஞ்சரா நியுக்தி பண்ணியிருக்கல, அவளை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறா அந்த சிவஹா ஸ்வயம், சிவனையே அனுப்புறா. ஸோ சிவதூதீதி லோகேஸ்மின். ஸோ சிவனை இவள் தூதனா பண்ணினதுனால தேவிக்கு என்ன பேரு? சிவதூதின்னு பேரு. சா கியாதி மாகதா, கியாத்தினா எல்லா இடம் அவள் ஃபேமஸ் ஆகலாம். சிவதூதின்னு தேவிக்கு ஒரு பேரு. இந்த ரீசன்னால அவளுக்கு வந்து இந்த பேரு கிடைச்சது. அந்த பேரால அவள் எல்லா இடம் கியாதி அடையறா சொல்லி சொல்லறா. தேபி ஸ்ருத்வா வச்சோ தேவ்யாஹ சர்வாக்யாதம் மகாசுராஹ அமர்ஷா பூரிதா ஜக்முஹு யத்ர காத்யாயனி ஸ்திதா. தேபி ஸ்ருத்வா வச்சோ தேவ்யாஹ சர்வாக்யாதம் மகாசுராஹ. ஸோ தேவி சிவனை அப்பாயிண்ட் பண்ணி சிவங்கிட்ட சந்தேஷத்தை எல்லாம் சொல்லி அனுப்புறா. ஸோ சிவன் அந்த சும்ப நிசும்பன் இருக்கிற இடத்துக்கு வரா. வந்து தேவியோட வாக்கியம் என்னெல்லாம் தேவி வார்த்தையால சொன்னாலும் வச்சோ தேவியாக, தேவி சொன்னப்பட்டதெல்லாம் சொல்றா அவள்கிட்ட, அசுரர்கிட்ட. யாரு? சும்ப நிசும்பன். அதெல்லாத்துக்கு பாக்கியுள்ள எல்லா அசுரர்கிட்டையும் சொல்ல சொல்றாரு. எல்லார்கிட்டையும் பகவான் ஈசானன் போய் சொல்றான். அதை கேட்டதுமே அமர்ஷா பூரிதா ஜக்முகு, அமர்ஷன் அந்த பயங்கர குரோதம் நிறைஞ்சவாயிடுறாவா, கோபிஷ்டர் ஆயிடுறாளாம். கேட்டுட்டு ஒரு ஸ்திரீயா இருந்துட்டு அவளுக்கு என்ன தைரியம், எங்களை சேலஞ்ச் பண்றாளா அப்படின்னு சொல்லி அந்த காத்தியாயனி தேவி எங்கே இருக்காளோ, எங்க ஸ்திதா, எங்க அவள் இருக்காளோ அந்த இடத்துக்கு வரலாம், வந்து அவங்க கூட யுத்தம் பண்ணலாம்னு சொல்லி தீர்மானிக்கிறா. ஸோ எல்லா சைன்யத்தையும் கூட்டிண்டு சும்பன் நிசும்பன் இந்த ரக்தபீஜம் சொல்லப்பட்ட எல்லா தைத்தியமாரும் அங்க யுத்தத்துக்கு வரா. இப்போ தத பிரதமமேவாக்ரே சரசக்திருஷ்டி விருஷ்டிபிஹ வவர்ஷுருத்ததாமர்ஷாஹ தாம் தேவீம் அமராரயஹ. இங்கே வந்து யுத்தம் தொடங்க போகிறது. அவள் யுத்தத்துக்கு தயாராகிடுறா. ஏன்னா அந்த தேவி என்ன இவள் ஒரு ஸ்திரியா இருந்து நம்மளை இப்படி சேலஞ்ச் பண்ணுறாள்னு சொல்லி அவள் யுத்தத்துக்கு ரெடியாகி வரா. காத்தியாயினி ஸ்திதா, எங்கே அந்த காத்தியாயினி ஸ்திதிக்கிறாளோ அந்த இடத்துல இந்த அசுர சைன்யம் எல்லாம் வருது. வந்துட்டு தத பிரதமமேவாகிரே சரசக்திருஷ்டி விருஷ்டிவிஹி. இங்கே சப்த மாத்திருக்கள் நம்ம முன்னால் பார்த்தோம் இல்லையா, சப்த மாத்திருக்கா தேவிகள் 7 தேவி, அதெல்லாத்தைக்கு சண்டிகா தேவி 8, சிவதூதி சொல்லப்பட்டவள் 9, சாமுண்டா தேவி சொல்லப்பட்டவள் 10. 10 தேவிகளாக இங்கே யுத்தத்துக்கு நிற்கிறா. எல்லாம் அம்பாள்கிட்டேருந்து வந்தவாதான், ஒரு தேவி தான், அவளோட பல ரூபங்களாக இருக்கா மாத்திரம் தான். ஸோ இந்த 10 தேவியும் யுத்தத்துக்கு அங்கே ரெடியாக நிற்கிறா. இவாளெல்லாம் வந்தாயாச்சு. இந்த ஆறு அசுர சைன்யம் எல்லாம் பெரிய சைன்யம், அவளுக்கு அடக்க முடியாத கோபம். அந்த கோபத்தோட அசுரர்கள்லாம் தேவியை பார்க்குறா. பார்த்தது என்ன பண்ணுறா? சரசக்திஷ்டி விருஷ்டிபிகி. சரங்கள்னா என்னது? பானங்கள். பானத்தை எப்படி விடுறாளாம், அம்பு விடுறா. எப்படி விடுறா? அதை பார்த்து அப்படியே அம்பு மழை பெய்யறா மாதிரி. விருஷ்டினா என்னது? மழை பெய்யறது. அந்த மாதிரி மழை பெய்யறா மாதிரி சகல ஆயுதத்தை எடுத்து தேவி மேல பிரகாரம் பண்றா. வவர்ஷ ருத்ததா மர்ஷாஹா தாம் தேவி அமராரயா.
ஆயுதங்களை தேவி மேல விடுறா. எதனால? அவளுக்கு அடக்க முடியாத கோபம். ஒரு ஸ்திரியா இருந்து நம்மளே யுத்தத்துக்கு கூப்பிடுறாளே இவள், மரியாதைக்கு நம்ம கூப்பிட்டா நம்ம கூட வராதைக்கு சொல்லி அந்த கோபத்தால என்ன பண்றாளாம், எல்லாம் அந்த சைனிகளும் பிரமுக சைனிகளா நின்று அவங்கள்ட்ட என்னெல்லாம் ஆயுதங்கள் இருந்ததோ அந்த ஆயுதத்தெல்லாம் தேவி மேல பிரகாரம் பண்றா. அது மழை பெய்யற மாதிரி இருக்கா, அந்த மாதிரி தேவி மேல எல்லா ஆயுதத்தையும் இந்த அசுரர்கள் விடறா. சாச்சதான் பிரஹிதான் பாணான் சூலசக்தி பரஸ்வதான் சிச்சேதலீலயாத்மாத தனுமுக்தைர்மகேஷுபிஹி. சாச்சதான் பிரஹிதான் பாணான், தேவி என்ன பண்றா, இந்த அசுரர்கள்லாம் சூலம் பரசு கட்கம் பாணம் இந்த மாதிரி சகல விதமான ஆயுதங்களையும் பிரயோகிக்கிறா இல்லையா தேவி மேல. சரவர்ஷம் மாதிரி ஒரு ஒரு ஆயுதத்தையும் போடுறா. அது தேவிக்கு எப்படி இருக்கா, லீலையாத் மாதா, அவளுக்கு வெறும் விளையாட்டது, ஒரு கஷ்டப்பாடும் இல்லை அதெல்லாம் அதை துவம்சம் பண்றதுக்கு. அவள் ஒரு லீலையா நினைக்கிறாளாம் அதை. That means அவளுக்கு கஷ்டமே இல்லை, தோணலை இத்தனை அஸ்திரங்கள் வருதே சொல்லி. ஸோ அந்த வரப்பட்ட மகா அஸ்திரங்கள் எல்லாம் அவள் என்ன பண்றாளாம், தன்னோட பானங்களால் அது எல்லாத்தையும் நாசம் பண்றாளாம் தேவி. தேவின்னு தன்னோட கையில அஸ்திரங்கள்லாம் வச்சுட்டு இருக்காளே, 10 தேவி இருக்கா, 7 Saptamatrikas, சண்டிகா தேவி, சிவதூதி, சாமுண்டா, இந்த மாதிரி இந்த தேவிகள்லாம் என்ன பண்றாளா, அவாவா கையில இருக்கிற அஸ்திரத்தால இந்த இவா போடுற அஸ்திரத்தை எல்லாம் அவ நாசமாக்கிண்டு வரா. அப்படி அவ ரெண்டு சைட்லேருந்து அஸ்திரங்களோட சரவர்ஷ மழை மாதிரி கொட்டின்னு இருக்கு.
तस्याग्रतस्तथा काली शूलपातविदारितान् खड्वाङ्गपोतितांश्चारीन् कुर्वती व्यचरत्तथा।
தஸ்யாக்ரதஸ்ததா காளி சூலபாத விதாரிதான். ஸோ காளி தேவி, ஒரு ஒரு தேவி இப்போ எப்படி யுத்தத்தை பண்றா அவள்கிட்ட சொல்லி சொல்றா. ஃபர்ஸ்ட் காளி தேவி. காளி யாரு? இங்க சண்டிகா தேவியோட நெத்திலேருந்து வந்தா இல்லையா, அவள் தான் காளி. ஸோ அந்த காளி தேவி என்ன பண்றாளாம், தன்னோட திரிசூலத்தால அசுரன் மாறையெல்லாம் பொளக்கிறாளாம். தஸ்யாக்ரதாஸ் ததா காளி சூலபாத்தா விதாரிதான், தன்னோட சூலத்தை எடுத்துட்டு அந்த அசுரனோட மாறை அப்படியே பொளந்து எடுக்கிறாளாம். குத்தராதிரை குத்தி அப்படியே பொளந்து விடுறா. கட்கவாங்க போத்திதாம் சாரின் குர்வதி வெச்சரத்ததா. கட்வம், இந்த கட்வாங்கம் சொல்லப்பட்ட ஆயுதம், அதான் ஒரு இது மாதிரி இருக்குல்ல, பால் மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்கும், ஒரு வடி மாதிரி பிடிச்சிக்க இருக்கும், அதில் முள்ளு முள்ளாக இருக்கும், அதான் கட்வாங்கம் சொல்லப்பட்டது. அந்த கட்வாங்கத்தையால் அவளை அடித்து குத்துறாளாம், எப்படி சதைக்கிறாளாம், சட்னி பண்ணுற மாதிரி அவளை குர்வதி வெச்சரத்ததா, அந்த அசுரனை பிடிச்சு அடி அடின்னு அடிக்கிறா, அப்படியே அவெல்லாம் சதஞ்சு போயிடுறாளாம். அந்த மாதிரி கட்வாங்கன்னு சொல்லப்பட்ட ஆயுதத்தால் இந்த காளின்னு சொல்லப்பட்ட தேவி என்ன பண்ணுறா, சூலத்தால் அவளோட மாறை பொழக்கிறா, கட்வாங்கத்தால் எல்லாரும் அடித்து அடித்து சம்மந்தி ஆக்கி விடுறாளாம். அந்த மாதிரி இந்த காளி தேவி யுத்தத்தில் அவளோடு இதை காட்டுறா, அவளை எப்படி அவளோட ஸ்கில்லை இவள் காளி தேவி காட்டுறா. கமண்டலு ஜலாக்ஷேப ஹதவீர்யான் ஹதௌஜசஹ Brahmani சாக்கரோ சத்ரூன் ஏன ஏன ஸ்மதாவதி.
கமண்டலு ஜலாக்ஷேப ஹதவீர்யான் ஹதௌஜசஹா. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு வந்து காளி வந்து தன்னோட கட்வாங்கத்தாலேயும் சூலத்தாலேயும் அந்த அவளோட மார்பை அங்கே வந்து பொழக்கிறா. அதே மாதிரி கட்வாங்கத்தால் அவளை அடிக்கிறா, அடித்து நிறைய சத்ருக்களை நாசம் பண்ணுறா. இப்போ வந்து அடுத்தது இந்த சப்தமாத்திருக்கான Brahmani, பிரம்மனோட ரூபமான Brahmani தேவி வந்து பிரம்மனோட கையில் என்ன இருக்கும் எப்போதுமே கமண்டலு இருக்கும், ஜபமாலை இருக்கும் இல்லையா, புஸ்தகம் இதெல்லாம் தான் வச்சுட்டு இருப்பார். ஸோ இங்கே கமண்டலு ஜலாக்ஷேபா, தன்னோட இவள் இந்த Brahmani கையில் வந்து கமண்டலம் இருக்குது. அந்த கமண்டலத்துல என்ன இருக்குது? ஜலம் இருக்குது. அது என்ன ஜலம்? சாதா ஜலம் கிடையாது, தபசக்தி உள்ள ஜலம். அந்த ஜலத்தை எடுத்து என்ன பண்றாளாம்? ஹதவீரியான் ஹதௌஜசஹா, எங்கெல்லாம் இந்த அசுரர்கள் ஓடி வந்து அடிக்க வர அவளெல்லாம் ஓடுறாளாம். அவ கூட ஓடி போய் அந்த ஜலத்தை எடுத்துன்னு அவ மேல புரோக்ஷிக்கிறா, புரோக்ஷணம் பண்றா. அப்ப என்ன ஆகுது? புரோக்ஷணம் பண்ணத்தால அந்த சத்ருக்களோடு அந்த வீரியம், அவளோட அந்த பலம் எல்லாம் போயிடுறது. ஏன்னா இது வந்து நல்லா தபஸ் சக்தி உள்ள ஜலம் இல்லையா, அந்த ஜலத்தை புரோக்ஷணம் பண்ணத்தால அவன் சக்திஹீனர் ஆயிடுறா, அந்த ஓஜஸ் எல்லாம் போயிடுறது. அவளால யுத்தம் பண்ண முடியறதுலே அப்படியே எல்லாம் வீக் ஆயிட்டு அப்படியே விழுந்து விடுறாளாம். ஸோ அந்த மாதிரி கமண்டலு வச்சுட்டு Brahmani தேவி அவளோட டைப் ஆஃப் யுத்தத்தில் வந்து அவள் சகாய்க்கிறா தேவிகளுக்கு. ஸோ அப்படி Brahmani வந்து ஜலத்தை புரோக்ஷணம் பண்ணி இந்த அசுரர்களோட சக்தியெல்லாம் இல்லாதக்கு ஆக்குறாளாம். Maheshvari திரிசூலேன ததா சக்ரேண வைஷ்ணவி தைத்யான் ஜகான கௌமாரி ததா சக்தியாதி கோபனா. Maheshvari திரிசூலேனா, இப்போ அடுத்தது வந்து மகேசனோடு ரூபமான Maheshvari தேவி, அவ கையில திரிசூலம் சொல்லப்பட்ட ஆயுதம் இருக்கு. அந்த திரிசூலத்தால அவள் நிறைய அசுரரை கொல்லறா. ததா சக்ரேண வைஷ்ணவி, விஷ்ணு ரூபமா வந்த விஷ்ணு தேவியானவள் வைஷ்ணவி, வைஷ்ணவி கையில சக்கரம், சுதர்சன சக்கரம் இருக்கு. அந்த சுதர்சன சக்கரத்தால இந்த வைஷ்ணவி தேவி நிறைய அசுரர்களை வதம் பண்றா. தைத்யான் ஜகான கௌமாரி, குமாரன் சுப்பிரமணிய தேவி கிட்டேருந்து வந்தவள் கௌமாரி, குமாரங்கிட்ட இருக்கப்பட்டது சக்தி சொல்லப்பட்ட வேல். அந்த சக்தி வேல் தான் இந்த கௌமாரி கிட்டேயும் இருக்கு. அந்த சக்தி சொல்லப்பட்ட வேலால அதி கோபமா இந்த தேவிகள் எல்லாம் என்ன பண்றா, எல்லா அசுரர்களையும் வதம் பண்ணிட்டே வரா. ஸோ அந்த மாதிரி இப்போ பிரம்மாணியாச்சு, Maheshvari ஆச்சு, வைஷ்ணவியாச்சு, கௌமாரியாச்சு, அதுக்கு மேலால காளி, 5 தேவி ஆயாச்சுங்க. ஐந்திரே குலிஷபாத்தேன சதசோ தைத்யதானவாஹ பேதுர்விதாரிதாః பிருத்வ்யாம் ருதிரௌக பிரவர்ஷிணஹ. ஐந்திரி குலிஷ பாத்தேன சதசோ தைத்தியதானவாஹ, இந்திரனோட சக்தி ரூபமானவள் தான் ஐந்திரி. ஐந்திரி கையில் என்ன இருக்கு? குலிஷ பாத்தேனா, குலிஷம்னா வஜ்ராயுதம். ஓகே, இந்திரனோட ஆயுதம் வந்து வஜ்ராயுதம். ஸோ வஜ்ராயுதத்தை வச்சு இந்த தேவி ஐந்திரி தேவி வரா. வந்து என்ன பண்றா? சதசோ தைத்திய தானவாகா, 100 கணக்கான தைத்திய தானவாகா, தைத்தியன் தானவன் ரெண்டெண்ணம் இருக்கு, ரெண்டுமே அசுரர்கள் தான். இங்க தைத்தியனா திதியோட புத்திரனுக்கு தைத்தியன் சொல்லுவா, தானவன் சொன்னா தனுவோட புத்திரனுக்கு தானவன். அதே மாதிரி அதித்தியோட புத்திரன் தான் தேவதைகள். இவெல்லாம் சிஸ்டர்ஸ், திதி அதித்தி தனு இவெல்லாம் சிஸ்டர்ஸ். ஸோ திதிக்கு பிறந்தவா தான் தைத்தியர், தனுவுக்கு பிறந்தவள் தானவர், அதித்திக்கு பிறந்தவள் தேவர்கள். ஓகே, ஸோ இங்க தைத்திய தானவாக, அந்த தைத்தியரே தானவரெல்லாம் 100 கணக்கான தைத்திய தானவரே தன்னோட வஜ்ராயுதத்தால ஐந்திரி சொல்லப்பட்ட இந்திரனோட தேவியான ஐந்திரி அவளை என்ன பண்றா? பேத்துருர்வியார் பிருத்வியாம், பூமியில் அப்படியே டிக் பண்ணி போட்டு விடுறாளாம். அதால அவளை அந்த என்னது வஜ்ராயுதத்தால் அடித்ததும் மண்டையில் ஒரு அடி போட்டு அவள் அப்படியே பூமிக்குள்ளே போய் மாட்டின்னு விடுறான். அந்த மாதிரி டிக் பண்ணி உள்ளே போன மாதிரி ஆயிடுறான். அப்போ என்ன ஆடுதான்? ருதிரௌக பிரவர்ஷினஹா, ருதிரம்னா ரத்தம், எல்லா இடம் ரத்த பிரவாகமாக ஆறுது. ஸோ ரத்த பிரவாகம் உண்டாகிறது. அதே மாதிரி தாராளமான அசுரர்களை இவள் வதம் பண்ணி எல்லாரையும் கீழே வீழ்த்தி விடுறா. யாரு? ஐந்திரி சொல்லப்பட்ட தேவி.
तुण्डप्रहारविध्वस्ता दंष्ट्राग्रक्षतवक्षसः वाराहमूर्त्या न्यपतः चक्रेण च विदारिताः।
துண்ட பிரஹார வித்வஸ்தா தம்ஷ்ட்ராக்ரக்ஷதவக்ஷசா வாராகமூர்த்தியா நெபதா. வராக யக்ஞவராகமூர்த்தியோட தேவியான வாராகி அவள் என்ன பண்றா? தன்னோட முகத்தால, ஓகே, பார்த்துருக்கீங்களே வராக மூஞ்சினா நீளமா அப்படி இருக்கும், அந்த முகத்தால எல்லாருமே துண்ட பிரஹார வித்வஸ்தா, முகத்தால அடிக்கிறது, அந்த பக்கம் இந்த பக்கம் அடிக்கிறது. ஸோ எல்லாரோட மூஞ்சில அது படுறது, அதனோட தம்ஷ்டம் எல்லாம். தம்ஷ்டாக்ர க்ஷதவக்ஷசா, அதுக்கு பல்லு கோரப்பல்லு மாதிரி இருக்கும் இல்லையா, போர் ரூபம் தானே அது. ஸோ அந்த கோரப்பல்லால எல்லாரோட மாறையும் பொழக்கிறதாம், அந்த மாதிரி யுத்தம் பண்றது. வராகமூர்த்தியா நெபதா சக்கரேனச்ச விதாரிதாக. ஸோ யக்ஞவராகமூர்த்தியோட ஆயுதம் வந்து சக்கரம் தான் இங்கேயும். ஸோ அதே ஆயுதம் இந்த தேவி கையிலையும் இருக்கு. செலவாள என்ன பண்றதா, அந்த சக்கரத்தால வீழ்த்துறதாம், எல்லாரும் சக்கர பிரகாரம் பண்றது அவ மேல. அந்த மாதிரி நிறைய அசுர சைன்யத்துல எல்லாரையும் அடிச்சு அவளை பூமியில வாராகியா உள்ளப்பட்ட தேவி பூமியில எல்லாரையும் வீழ்த்தரா.
नखैर्विदारितांश्चान्यान् भक्षयन्ति महासुरान् नारसिंही चचाराजौ नादा पूर्णदिगम्बरा।
நகைர்விதாரிதாம்ச்சான்யான் பக்ஷயந்தி மகாசுரான் நாரசிம்ஹி சச்சாராஜோ நாதா பூர்ண திகம்பரா. நாரசிம்ஹி நரசிம்ம ரூபத்திலேருந்து வந்தப்பட்டவள் நாரசிம்ஹி யுத்தரங்கத்தில் அவள் என்ன பண்றா? தன்னோட சப்தத்தால, நாதா, நாதம்னா சப்தம் இல்லையா, அது சிம்ம முகம் இல்லையா அவளுக்கு, சிம்மம் எப்பவுமே கர்ஜிக்கும், அதனால சப்தத்தால அந்த சப்தம் எப்படி இருக்கான், பூர்ண திகம்பரா, எல்லாம் ஆகாசமும் நாலு திக்குகளும் எட்டு திக்குகளும் எல்லாம் பயப்படுற மாதிரி கர்ஜிச்சுட்டு ஓடுறாளாம் அந்த தேவி, நாரசிம்மி சொல்லப்பட்ட தேவி. அப்புறம் என்ன பண்றா, தன்னோட நகத்தால, நரசிம்மம் ரூபமான நகம் இருக்கு இல்லையா, நகைர் விதாரிதாம் ஸ்டான்யான் பக்ஷயந்தி மகாசுரன், தன்னோட நகத்தால என்ன பண்றாளாம், அந்த அசுரர்களை அப்படியே பொழந்தெடுக்கிறா, பொழந்து பக்ஷயந்தி அவளெல்லாம் சாப்பிட்றான். ஸோ இங்கே மூணு தேவியாக்கு எல்லாரையும் சாப்பிடப்பட்டவா. ஒன்று காளி, ரெண்டாம் தோள் சிவதூதி, மூணாம் தோள் நாரசிம்ஹி. இந்த மூணு தேவிகளும் இந்த அசுரர்களை பக்ஷிக்கிறா. பாக்கி தேவிகள் அவளை வந்து துவம்சம் பண்ணிட்டு தான் போவா. ஆனால் இவ மூணு பேரும் அவளை பக்ஷிக்கிறாளாம். ஏன்னா காளி வந்து ரொம்ப பசியோடு இருக்கிறதுனால காளியும் பக்ஷிக்கிறா, இந்த சிவதூதி சொல்லப்பட்ட தேவியும் பக்ஷிக்கிறா, நாரசிம்ஹியும் சிம்ம ரூபமானதுனால அவளும் இந்த அசுரர்களை பொழந்து அப்படியே அந்த ரத்தத்தை குடிச்சு அவளை பக்ஷிக்கிறா.
சண்டாட்டஹாசா அசுராஹ சிவதூத்யபிதூஷிதாः பேதுः பிருதுவ்யாம் பதிதாः தாம்ஸ்சாகாதாத சா ததா.
ஸோ இந்த சிவதூதி சொல்லப்பட்ட தேவி அட்டஹாசத்தோட இந்த அசுரர்களை பொழக்கிறாளாம் அவளும். சண்டாட்டஹாசார் அசுராக சிவதூத்தியபிதூஷிதாக, அவளும் பயங்கர கோபத்தோட சிவதூதி சொல்லப்பட்டவள். யாரு? சிவனை தூதனா அனுப்பினா இல்லையா, அவளுக்கு தான் அவள் கியாத்தி அடையறா சொல்றாள், அவளுக்கு சிவதூதின்னு பேரு. இந்த சிவதூதி தேவி பக்ஷிக்க போறா இந்த அசுரர்களை. ஸோ அவள் ரொம்ப அட்டகாசத்தோட இந்த யுத்தரங்கத்துல வரா. பேத்து பிருத்திவியாம் பதித்தாம், எல்லாரும் அடிச்சு பதித்தாம் கீழே போடுறாளாம், பிருத்திவியில போடுறா. சாக்காத்யாத்த சா ததா, எல்லாரும் அடிச்சு போட்டு என்ன பண்றா, அந்த அசுரர்கள் எல்லாம் அவளும் சாப்பிட்றா, பக்ஷிக்கிறா சொல்லி சொல்றா.
இதி மாத்ருகணம் கிருத்தம் மர்தயந்தம் மகாசுரான் திருஷ்ட்வாப்யுபாயைர்விவிதைஹ நேஷுர்தேவாரி சைனிகாஹ.
இதி மாத்ருகணம் கிருத்தம் மர்தயந்தம் மகாசுரான். இந்த மாதிரி மாத்ருகணங்கள், இந்த சப்த மாத்ருகா, அதெல்லாம் பாக்கி சண்டிகா, காளி, இந்த சாமுண்டா சொல்லப்பட்ட சிவதூதி, இந்த தேவிகள்லாம் என்ன பண்றா, குரோதத்தால, பயங்கர கோபத்தால, பலவிதமான உபாயத்தால, ஓகே, அவளை கொல்றதுக்கு ஒருத்தி வந்து புரோக்ஷணம் பண்றா, இன்னொருத்தி கதையால அந்த இதால அடிக்கிறா இல்லையா, அப்படி ஒரு ஒருத்தரும் அவளோட இதை வச்சுட்டு என்ன பண்றா, உபாயம் பண்ணி இந்த நிறைய அசுரர்களை வதம் பண்றா. அசுர சைன்யம் எல்லாம் ரொம்ப குறைஞ்சு போயிடுது, நெசிச்சு விடுறது. அதனால அதை பார்த்துட்டு இருக்கிறா. திருஷ்டுவாபி பாத்தித்தைர் விவிதைஹி, ஒரு ஒருத்தரும் பார்க்கறா, என்னடா நம்ம சைன்யம் இத்தனை பெரிய மகா சைன்யம் வந்து குறைஞ்சு குறைஞ்சு போறதே பயந்துன்னு அந்த சைனிக்காக என்ன பண்றா, சைனிகள்லாம் ஓடி போறாளாம். சிலவெல்லாம் ஓடி விடுறா அந்த யுத்தரங்கத்தை விட்டுட்டு, நம்மளோட டர்ன் எங்கேயா வந்தா நம்மளுக்கு அடிபடுமே, வேண்டாம் இந்த வம்புல மாட்டிக்கண்டான்னு சொல்லி நிறைய சைனிகர்கள் ஓடி விடுறாளாம் அங்கேருந்து.
பலாயன பரான் திருஷ்ட்வா தைத்யான் மாத்ருகணார்திதான் யோதுமப்யாயயௌ க்ருத்தோ ரக்தபீஜோ மகாசுரஹ.
பலாயன பரான் திருஷ்டுவா தைத்யான் மாத்ரு கணார்திதான். ஸோ தேவிமாரெல்லாம் அடிக்கிறா போட்டு எல்லாரையும் அந்த அடி வாங்க தாங்க முடியாக்கி சிலவெல்லாம் பயந்துட்டு ஓடி விடுறா. ஸோ அதே பலாயன, பலாயனா ஓடுறது, அங்கேருந்து இந்த யுத்த பூமியை விட்டுட்டு ஓடுறது. திருஷ்டுவா பார்க்கறான். யாரு? தைத்யான். இந்த தைத்தியனான சும்பனி சும்பன் இவெல்லாம் பார்க்கறா. இந்த தேவியோட அடி தாங்காக்கி நம்ம சைன்யம் எல்லாம் ஓடி போறதே சொல்லி பார்க்கறா. யோதும் அபியா யோ குருத்தோ, அதனால பயங்கர குருத்தன்னா கோபத்தால யாரு வரா? ரக்தபீஜோ மகாசுரஹா, ஒரு அசுரன், மகா அசுரன். அவன் ரொம்ப சக்தி உள்ளவன். அவனுக்கு ஒரு டிஃப்ரெண்டான நேச்சர் இவன். எப்படின்னா இவனோட ரத்தம், ஒரு துள்ளி ரத்தம் கீழே விழுந்தா அதே மாதிரி இன்னொரு அம்மா ரக்தபீஜன் உண்டாயிடுவன். ரெண்டு துள்ளி விழுந்தா ரெண்டு ரக்தபீஜன் உண்டாயிடும். அந்த மாதிரி ஒரு பராக்கிரமசாலியான மகா அசுரன். அந்த ரக்தபீஜன் சொல்லப்பட்ட அசுரன் என்ன பண்றான்? யுத்த பூமிக்கு வரான்.